நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஒரு
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற?
நம்ம சேனலை முடிச்சு விடுறதுக்காண்டி கட்டம் கட்டிட்டாங்க. அதாவது ரெண்டாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. அடுத்து ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்தா கூட இந்த சேனலை இத்தோட நம்ம மறந்துட வேண்டியதுதான். அதனாலதான் அடுத்து நம்ம வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்படி யோசிச்சு பார்த்ததுல ரெண்டு ஐடியா தோணுச்சு. அதுல மொதல் ஐடியா என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கேட்கவே இல்லையா அப்படின்னு சொன்னாலும் நான் சொல்றேன். அந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கு கிளியர் ஆகிற வரை இந்த சேனல்ல எந்த வீடியோவும் போட வேணாம் அப்படின்றது. ரெண்டாவது என்னதுன்னா, இந்த வீடியோவை நீங்க எத்தனை பேர் பாப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு Channel Link இருக்கும். அதாவது நம்ம Film Bundle 2 ஓட சேனல்.
திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து. நாளைக்கு டே 1.
ஏன் கத்துற?
சரி சரி சரி.
ஸோ முடிஞ்சா நீங்க அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வர எல்லா வீடியோவும் நான் அதுல போடுறதா இருக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்ட்டு இருந்தேன். அண்ட் வேதனையா இருந்தாலும் வேதனையா இருக்கு.